அது உணர்ந்தானே காரணன் நன்கில் கலந்தெங்கும் நின்ற.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் நாலாவது அத்தியாயமாக நவகுண்டத்தில் 1028வது பாடல் என்று நாம் சிந்திக்க உள்ளோம்.
நல்லொளியாக நடந்துலகெங்கும் கல்லொளியாக கலந்துள் இருந்திடும் சொல்லொளியாக தொடர்ந்த உயிர்க்கெல்லாம் கல்லொளி கண்ணுளுமாகி நின்றாளே.
இதன் விளக்கமாக பாடல் 1027 உள்ளபடி நவகுண்டத்தில் நல்லொளியாயிருக்கும் இறைவனே மாணிக்க கல்லில் கலந்திருக்கும் ஒளி போல உலகெங்கும் பரவி கலந்து இருக்கிறான். அந்த இறைவனே குருவாக நமக்குள்ளிருந்து அருளி கூறிய முறைப்படி யாகம் செய்யும் உயிர்களின் கண்களில் ஒளியாக கலந்து நிற்கின்றான். மிக்க நன்றி. வாருங்கள் ஐயா, சத்யநாராயண ஐயா, தளத்தை வழி நடத்துங்கள். நன்றி.
ஐயா ஒரு 7 மணி வரைக்கும் பார்க்குறேன், அதுக்கப்புறம் யாராவது பார்த்துக்குங்க. நன்றி. இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது 1028வது பாடல். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. சாராம்சம் பார்த்தீங்கன்னா, கண்களில் அருள் பெருகும் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே போன பாடல்ல பல முறை தேவர் ஆகி விடுவர் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அதோட தொடர்ச்சியா இன்னைக்கு கண்களில் அருள் பெருகும் பாடல் ஒரு தடவை வாசிச்சிடுறேன். நல்லொளியாக நடந்து உலகு எங்கும் கல்லொளியாக கலந்து உள் இருந்திடும் சொல்லொளியாக தொடர்ந்த உயிர்க்கெல்லாம் கல்லொளி கண்ணுளும் ஆகி நின்றானே. நின்றானேன்னு போட்டிருக்கு, சில இடத்துல நின்றானேன்னு சொல்றாங்க. சரி பார்த்துடலாம். முன்னம் கூறிய வண்ணம் ஒளி உடல் பெற்றவர் நிலையான ஒளியுடன் இந்த உலகில் உலவுவார். ஒளிரும் சொல்லாகிய பிரணவத்தை அறிந்து கொள்ள விரும்பும் உயிர்களுக்கு எல்லாம் அவர் தன் அருட்கண்ணால் நிலையான ஒளியை வழங்குவார்.
அவன்கிட்ட சொன்னாலே ஃப்ரூட்ஸை வாங்கி கொடு,
அவர் கண்களில் ஆருளாக நிற்பாள் சக்தி அன்னைன்னு சொல்றாங்க.
எப்படி வார வாரம் 300 ரூபா நான் வச்சிருக்க ஃப்ரூட்ஸை வாங்கி கொடுத்துருவேன்.
இன்னொரு பிரதியில பாத்தீங்கன்னா, திருவருள் ஒளி உலகெங்கும் நடந்து நன்மை அருளும் உயிர்க்குயிராய் உணர்வொளியாக கலந்து உள்ளுரையும் ஆசான் அருளிய குருமொழி கொண்டு ஒழுகுவார்க்கு நிலை பெற்ற ஒளியாய் கண்ணுள்ளும் நிற்கும்.
ஜிபே பண்ணிடுவேன்.
அதுவே திருவருள் என்க. சொல்லொளினா குருமொழி, கல்லொளினா உணர்வொளி, கல்லொளி நிலை பெற்ற ஒளி அப்படின்னு சொல்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா நமக்கு குரு பத்தி எல்லாம் திருப்பி வருது, அவர் துணை கொண்டு பண்ணணும்னு. சரவணன் ஐயா வந்திருக்காரு, அவர்கிட்ட போயிடுவோம். வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விரைவுகிறேன். ஓம் திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம் சரணம். ஐயா சரவணன் ஐயா வாங்க.
வணக்கம். ஸோ பார்க்க போகிற பாடல் 1028. நல்லொளியாக நடந்து உலகெங்கும், இதுதான் முதலடி. ஸோ நல்லொளியாக அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. இது போன பாடலுடைய பொருள். ஸோ சூரறிவர் நல்லொளிதானேன்னு முடிச்சிருப்பார். நாட்டும் சூரறிவர் நல்லொளிதானேன்னு போன பாடலில் முடிச்சிருப்பார். அதுலேருந்து ஆரம்பிக்கிறார் இங்கே. ஸோ நல்லொளியாக நடந்து உலகெங்கும். எப்படி ஒரு சாதகர் இருக்கிறாரு, அவர் உடம்புக்குள்ள நவகுண்ட யாகம் செய்கிறாரு.
செல்வராஜ் ஃபோன் நம்பர் கொடுங்க.
அதன் வழியாக தனக்குள்ளே இருக்க இறைவனை பார்க்குறார்.
அவங்க தர்ஷினி அம்மா
இறைவனா அந்த ஒரு யாகத்தின் வழியாக வரக்கூடிய ஒரு ஜோதியை பார்க்குறாரு. ஜோதி வெளியில் வருது. அந்த ஜோதி என்ன செய்கிறது அப்படின்றது இந்த பாடலில் சொல்கிறாரு. அந்த ஜோதி என்ன பண்ணுது? அவர் உடம்புக்குள்ளே இருந்து வர்ற வெளிச்சம் நடந்து உலகெங்கும் அப்படின்னா என்ன செய்யுது? கொஞ்சம் கொஞ்சமாக அவர் உடம்பிலிருந்து அந்த வெளிச்சமானது வெளியே பரவ ஆரம்பிக்கிறது. அவர் உடம்புக்குள்ளே அவர் பார்த்த ஒரு வெளிச்சம் வெளியில் பரவ ஆரம்பிக்கிறது. இப்படி பரவுற வெளிச்சம் என்ன செய்யுதுன்னா கல்லொளியாக கலந்து உள்ளிருந்திடும் அப்படிங்கிறது. ஸோ வெளியில் கொஞ்சம் கொஞ்சமாக பரவுது. அந்த பரவுறது வந்து கல்லொளி அப்படிங்கிறாரு. கல்லொளி அப்படின்னா திருமந்திரத்தில் முன்னாடியே ஒரு பாடலில் குறிப்பிடுவார். ஒரு மாணிக்க கல் ஒன்று, அது எந்த கல் வேணா அடிச்சுக்கலாம், மாணிக்க கல்லுன்னு வச்சுக்கலாம், நவரத்ன கல்லுன்னு வச்சுக்கலாம். ஒரு கல் ஒன்று இருக்குது. அந்த கல் ஒரு இடத்துல அசையாமல் இருக்குது அப்படியே. இப்போ அந்த கல்லின் வழியாக ஒரு வெளிச்சம் உள்ளே செல்லும் பொழுது, ஒரு சூரிய வெளிச்சமோ இல்லை நம்மளே வந்து ஒரு டார்ச் வெளிச்சத்தை லைட்டை வெளிச்சம் அப்படி அடித்தோம் அப்படின்னா, இந்த கல் வழியாக ஒரே ஒரு வெளிச்சம் தான் போகும். ஆனால் அந்த கல்லுடைய பிரிகை இல்லையா, அதனுடைய கணக்கு பார்த்தா கல்லுக்கு அந்த பக்கம் அதனுடைய வெளிச்சம் பல 4-5 வெளிச்சமாக வெளியில் வரும். 4-5ன்னா அது தெரியும் உங்களுக்கு. கல் வந்து ஒரு இப்போ நவரத்ன கல் எடுத்துக்கிட்டால் தெரியும் உங்களுக்கு, ஒரு டிசைனாக இருக்கும், ஒரு 8 வகை 10 கோணங்களில் இருக்கும். ஒவ்வொரு கோணத்துலேருந்தும் ஒரு ஒரு வெளிச்சம் வரும் அந்த இடத்துல இல்லையா. அப்போ அந்த வெளிச்சம் லேசாக அசையும் போது, நம்ம இந்த உள்ள நுழையிற வெளிச்சம் லேசாக அசையும் போது அந்த பக்கம் இருக்கிற வெளிச்சம் 8 வெளிச்சம் 10 வெளிச்சம் வெளியில் வருது இல்லையா, அதுவும் நல்லா அசையும் அந்த பக்கம் இல்லைங்களா, லேசாக வெளிச்சம் அசையும். ஸோ அதுதான் இந்த இடத்துல சொல்கிறாரு கல்லொளியாக அப்படிங்கிறார். அப்போ அவர் கூட இந்த வர்ற வெளிச்சம் அசையாமல் ஒரே இடத்துல அவர் உடம்புக்குள்ளே தான் இருக்குது, வெளியில் எங்கேயும் போகிறதே கிடையாது. அவருக்குள்ளேயே அந்த வெளிச்ச சக்தி வந்து அவருக்குள்ளே இருந்து தான் ஆரம்பிக்கின்ற இடம் அவருக்குள்ளே அசையாமல் கல் போல் அப்படியே நிற்கிறது. ஆனால் உள்ளிருந்து வரக்கூடிய வெளிச்சத்தை யார் சரியாக யாருக்கு தேவைப்படுகிறதோ, தகுதி உள்ள யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்குள் இந்த இடத்துல கலந்து உள் இருந்திடும் அப்படிங்கிறார். ஸோ இதை எப்படி புரிஞ்சுக்கலான்னா, ஒரு ஞானி இருக்கிறார்.
அவர் இந்த ஜாதகத்தை செஞ்சு இறைவனை உணர்ந்துட்டா இந்த வெளிச்சத்தை அவர் உடம்புக்குள்ளேருந்து வருது, ஞான நிலையில் இருக்கிறாருன்னு வச்சுக்குவோம்.
பாடி தான் செட் ஆகாது. பாடி தான் செட் ஆகாது.
அவரை பார்க்க 10 பேர் போகிறாங்க. ஏன்னா இன்னைக்கு உலக ரீதியாக தெரியும், பல ஞானிகள் இன்னைக்கு நம்ம பார்த்துருக்கோம். நிறைய ஞானிகள் ராமகிருஷ்ண பரமஹம்சர்லேருந்து ரமணர்லேருந்து நிறைய பேர் இருக்காங்க.
பொருளாதாரம்
அவரை பார்க்க நிறைய பேர் போகிறாங்க. இங்கே போகிறவங்கள பல பேருக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது அப்படியே நடக்குது கரெக்டாக. ஆனால் சிலருக்கு நடக்கலை இல்லையா?
3 பேருக்கும் ஒன்றா வீட்டில்
அப்போ என்ன பொருள் வருது இந்த இடத்துல? நடந்தவங்க ஆகா இவர் எனக்கு இறைவன், இவர் தான் எனக்கு குருன்னு சொல்லி குடும்ப தெய்வமாகவே குலதெய்வம் போலவே நம்பி வழிபடுறவங்க இன்றைக்கும் இருக்கிறாங்க. ஆனால் நடக்காதவங்க இவர் ஏதோ ஏமாத்துறாருப்பான்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. இந்த இடத்துல என்ன பொருள் வருதுன்னா, அவருக்குள்ளே இருந்து வரக்கூடிய வெளிச்சம் யார் ஒருவர் சரணடைந்து முழுமையாக நம்புகிறாரோ அவர்களுக்கு நன்மை செய்கிறது. எதிர்பார்ப்போடையோ இல்லை தவறான சிந்தனைகளோடோ செல்பவர்களுக்கு அது நடப்பது இல்லை இந்த இடத்துல. ஸோ தகுதியானவர்களுக்கு நடக்கிறது, தகுதி இல்லாதவர்களுக்கு நடப்பதில்லை இல்லையா? நல்லது. அப்போ அந்த அவருக்குள்ளேருந்து வர்ற வெளிச்சம் அவர் உடம்புக்குள்ள கல் மாதிரி அப்படியே அந்த வெளிச்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் உள்ளேருந்து வர்றது நம்புகின்றவர்களுக்கு, நல்ல எண்ணத்தோடு சரணடைந்து இருப்பவர்களுக்கு அது உள்ளே இருந்திடும். எங்க கலந்து உள் இருந்திடும் அப்படிங்கிறார்.
போல
கலந்து அப்படின்னு சொல்லப்படுறது என்னன்னா, எந்த நிலையில் அவர்கள் சிந்திக்கிறார்களோ அந்த சிந்தனைகளுக்கு ஏற்ப கலந்து தான் இந்த இடத்துல.
இதோ போகிறேன் போகிறேன்.
எல்லாருக்கும் ஒரே மாதிரி கலக்கல. எந்த அளவு பக்தியோடு இருக்கிறார்களோ, எந்த அளவு நல்ல சிந்தனையோடு புண்ணியத்தோடு இருக்கிறார்களோ அவர்களுடைய அளவுகளுக்கு ஏற்ப கலந்து உள்ளே இருந்து அவர்களுக்கு நன்மையை செய்து கொண்டிருக்கிறது. இதான் ரெண்டாவது அடிக்கான பொருள். மூணாவது அடியில சொல்லொளியாக தொடர்ந்த உயிர்க்கெல்லாம் அப்படிங்கிறார். சொல் ஒளி அப்படின்னு சொல்லப்படுறது என்னன்னா, இப்போ அந்த வெளிச்சம் வந்து இவங்க உடம்புக்குள்ள இருந்து வருது இல்லையா? ஸோ அது சுற்றி இருக்கக்கூடிய ஒரு பக்தர்களுக்கு வருதுன்னு வச்சுக்கலாம் இந்த இடத்துல. இந்த வெளிச்சம் ரெண்டு வகையா இவர்களுக்கு சொல்லி கொடுக்கும். ஒன்று, அந்த குரு நேரடியாகவே சொல்லி கொடுக்கலாம், நீங்கள் இதை செய்யுங்கள். இது காஞ்சி மகா பெரியவருடைய வாழ்க்கையில நிறைய பார்த்துருக்கலாம். பல பேருக்கு வாயை திறந்து சொல்லுவார், சில பேருக்கு சொல்லவே மாட்டார். அப்படி பார்த்துட்டு கம்முன்னு போயிடுவார், தானாக நல்லது நடந்துடும் இந்த இடத்துல இல்லைங்களா? இது தெரியும் நிறைய பேருக்கு. அப்போது குருவானவர் இருக்கக்கூடியவர் வாயை திறந்து நீ இதை சொல், இதை செய் அப்படின்னு ஒன்று சொல்லலாம் ஒன்று. இன்னொன்று, அந்த வெளிச்சம் அவர்களுக்கு உள்ளிருந்து உணர்த்தும் இந்த இடத்துல. நமக்கே பல நேரங்களில் கோயிலுக்கு போகும்போது சில நேரங்களில் உள்ள தோணும் ஒரு சிந்தனை, நீ இந்த வழியாக சீக்கிரம் போ, சாமியை சீக்கிரம் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை சில நேரம் தூங்கிக்கிட்டே இருப்போம், திடீர்னு ஒரு உணர்வு வரும் கோயிலுக்கு போகணும்னு, டக்குன்னு ஏஞ்சி குளிச்சுட்டு போயிட்டே இருப்போம். மணிக்கணக்காக கோயிலில் போய் உட்காந்துட்டே இருப்போம். சிலர் வந்து கோயிலுக்குள்ளே போனால் கூட சரி எப்படா வெளில போவோன்ற சிந்தனையில தான் பலர் இருப்பாங்க. அப்போ உள்ளே இருந்து சொல்லி கொடுக்கறது யார் இந்த இடத்துல? கோயிலுக்கு போகணும்னு சொல்கிறதோ, மணிக்கணக்காக அங்கே உட்காந்துட்டுன்னு சொல்கிறதோ, பாட்டு பாடுன்னு சொல்கிறதோ யார்?
உள்ளிருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சம், அதுதான் இந்த இடத்துல சொல்வொளி. அந்த வெளிச்சம் என்ன பண்ணுது? உள்ளிருந்து குருவாக உள்ளிருந்து ஒரு அறிவுரை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இதை பண்ணு, அதை பண்ணாத, ஏன்னா நல்லதை செய்யன்னு சொல்லும். தப்பு செய்யணும் அப்படின்றது சிந்தனை தோணுச்சு அப்படின்னா, இல்லை அது செய்யாத, தவறு, பாவம் வரும் அப்படின்னு உள்ள இருந்து ஒன்று சொல்லி கொடுக்கும். அது சொல்வதை அப்படியே கடைபிடிக்க வேண்டும். ஏன்னா மனுஷனுக்கு பல நேரங்களில் இந்த புத்திக்கும் உள்ள இருக்கக்கூடிய அந்த அறிவுக்கும் ஒரு போராட்டம் நடந்துக்கிட்டே இருக்கும். புத்தி ஆசைப்படும் ரொம்ப, நீ இது சாப்பிட்டே ஆகணும், சாப்பிடு இல்லையா. அந்த சிகரெட் பிடிக்கிறவங்க, நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு அடிக்கடி இதை பார்க்கலாம். அவங்களுக்கு சாப்பிட்டே ஆகணும், சிகரெட் பிடிச்சே ஆகணுன்றது அந்த புத்தி சொல்லும், இதை செஞ்சே ஆகணும், அது தப்பு நல்லா தெரியும்.
அவர் ஒரே ஒரு லெட்டர் எமர்ஜென்சியில் போடுறதுக்கு மாமா
ஆனாலும் அவர்கள் புத்தி இதை நீ செய்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லும்.
எனக்கு தெரியல. மாமா லெட்டர்னாலதான் மாமா
உடனே செஞ்சிருவாங்க இந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல அறிவு தோத்து போவாங்க. அந்த இடத்துல உள்ள இருந்து வர்றது அது சொல்லும், அறிவு சொல்லும், இது செய்யாதப்பா, தப்புப்பா, உடம்பு கெடுதிப்பான்னு அறிவு சொல்லிக்கிட்டே இருக்கும். கேட்காது புத்தி.
நீங்க அப்பயும் மஞ்சள் லாக் போட்டு வச்சிருக்காங்க.
அதாவது இல்லை. ஆனால் அந்த அறிவு சொல்வதை யார் யாரெல்லாம் தொடர்ந்து இல்லை உள்ள இருந்து எனக்கு இறைவன் உணர்த்துறாரு, இது தவறு, நான் செய்ய மாட்டேன்னு இருப்பவர்கள் இங்கு வைராக்கியம் நிறைந்தவர்கள், இந்த இடத்துல உறுதியோடு இருப்பவர்கள்.
எப்படி வந்து ஏதாவது ஓப்பன் ஆகுதோ
ஸோ அவங்க தான் என்ன செய்கிறாங்க, உள்ள இருந்து சொல்றத கேட்குறவங்க. அதான் சொல்லொழியாக தொடர்ந்த உயிர்க்கெல்லாம் அவன் சொல்றதை அப்படியே கேட்குறவங்க இந்த இடத்துல.
அவர் என்ன அங்கேயே வச்சுட்டு இருந்தாரா?
அப்படி கேட்குறவங்க எல்லாத்துக்குமே கல்லொளி கண்ணுளுமாகி நின்றானே அப்படிங்கிறார்.
1000 ரூபாய் இல்ல, 2000 ரூபாய் தான் கொடுத்தோம்.
ஸோ யாரெல்லாம் உள்ள இருக்கிற சொல்றதை கேட்குறாங்களோ அவர்களுக்கு கல்லொளி, திருப்பி அதே ஆரத்துல ஆரம்பிக்கிறார் கல்லொளி.
உங்களுக்கு யாரும் கொடுக்குறாங்க, எல்லாமே போயிடும். இந்த புதுசா செல்லு வாங்கி அதை ஏத்துறதுக்குள்ள முடிஞ்சிடும்.
ஸோ அவர்களுக்குள்ள இருந்து வரக்கூடிய அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற அந்த குருவாக இறைவன் சொல்லிக் கொடுக்குறார் இல்லையா அந்த வெளிச்சம், அது கண்ணுளுமாகி நின்றாரே அப்படிங்கிறார். ஸோ இந்த இடத்துல கண்ணுழு அப்படின்னு சொல்லப்படுறது, இப்போ நம்ம பார்க்குறோம் ஒரு பொருளை இல்லையா, பார்க்குற பொருளை
அங்கேருந்து ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதுதானே, இங்க வந்தாங்க அப்படின்ட்டு. அவர் யூஸ்வலா எப்போதுமே வருஷம் வருஷம் வருவாங்கக்கா, வீட்டுல தான் இருக்கும்ட்டு வருவாங்க.
என்னென்னலாம் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நமக்கு முன்னாடி இறைவன் ஒரு முருகருடைய படம் இருக்குது, இல்லை சிற்பம் இருக்குன்னு வச்சுக்கோ. இப்போ நம்ம அவர் அந்த முருகரை பார்த்தோன்னே என்ன சொல்கிறோம், நான் பார்த்த முருகரை அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம்.
அங்கேருந்து கிடைக்கல.
ஆனால் பார்ப்பதற்கு என்னென்னலாம் தேவைப்படுது?
ஆதில் நம்பர் என்கிட்ட இல்லைனாலும் நான் அடிக்கடி ஆதில் எனக்கு நம்பர் இருந்தா அடிச்சு சொல்றா, அந்த மாதிரி மிஸ் பண்ணிட்டாங்க.
முதல்ல நம்ம கண்ணுக்குள்ளே பார்க்கக்கூடிய அந்த சக்தி இருக்கணும் முதல்ல. ஸோ அது தேவைப்படுது. அதை யார் கொடுத்தாரு இந்த இடத்துல?
நான் தான் சொன்னேன், அடிக்கடி கிடைக்கும்.
இறைவன் தான் கொடுத்தாரு. அதே மாதிரி அந்த முருகர் அப்போ இருக்கிறார், அந்த சிற்பம், அந்த சிற்பத்தை யாரோ ஒருத்தர் செய்து எடுத்துகிட்டு வந்து அங்கே வச்சிருக்கணும்.
இல்ல இல்ல நானும்
ஸோ அந்த செயலை யாரோ ஒருத்தர் செய்யணும். இது ரெண்டாவது. மூன்றாவது, அந்த முருகர் சிற்பத்தின் மீது ஒரு வெளிச்சம் பட வேண்டும். இருட்டு இருந்துச்சுன்னா அந்த சிற்பம் நமக்கு தெரியுமா? நிச்சயமா தெரியாது இல்லையா? ஸோ அப்போ அந்த முருகர் பண்ணா அங்கேருந்து ஒரு வெளிச்சம் வந்து ஒரு முருகர் மேலே படணும். ஸோ மூணு விஷயம் தேவை.
அப்புறம் நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்களோ என்னவோன்ட்டு அவன் உங்க நம்பருக்கே அடிச்சான்.
அங்கே இருக்கக்கூடிய ஒரு பொருள், அதுவும் இறைவன் தான்.
அவருக்கு மாமாவும் போஸ்ட் ஆபீஸ் சொன்னாங்க, அது என்னங்க கரண்ட் ஆபீஸ்னா அங்கேருந்து கரண்ட் ஆபீஸ்ல இருந்து கூட போயிருக்காரு.
அந்த பொருள் மேலே ஒரு வெளிச்சம் படணும், அதுவும் இறைவன் தான். வெளிச்சம் பட்டோன்னே நம்ம கண்ணுக்கு அந்த பார்க்கக்கூடிய அந்த சக்தி இருக்கணும். ஏன்னா கண் பார்வை இல்லாதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, அவர்களுக்கும் தான் கண் இருக்கு, ஆனால் கண் பார்வை இல்லையே இல்லையா? அப்போ அவங்களால பார்க்க முடியாது. அப்போ நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு அந்த சக்தி. ஸோ மூணு விஷயம் இருக்குது. இப்போ இந்த மூணு விஷயம் இருந்தால் தான் அந்த பொருள் நம்மளால் தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? இது மூணுமே இறைவன் கொடுத்தது தான். ஆனால் கண்ணால் பார்த்துட்டு நான் பார்த்தேன் எனக்கு தெரியும், இந்த சிந்தனை தான் மனுஷனுக்கு போய்கிட்டு இருக்கு இப்போ, சரிங்களா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ கல்லொளி கண்ணுளுமாகி நின்றாடேன்னா பார்க்கக்கூடிய எல்லா பொருளையுமே இந்த இடத்துல இறைவன் வெளிச்சமாய் ஒளியாய் எப்படி கலந்து இருக்கான் அப்படின்றத இவர்களால் உணர முடியும். ஸோ மனமானது அமைதி நிலைக்கு செல்ல ஆரம்பிக்கும், மனமானது உறுதி நிலைக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் நாலாவது அடிக்கான பொருள். ஸோ நாலு அடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம்னா, ஒரு ஞானி ஒருவர் இருக்கிறார், சாதக நவகுண்ட சாதகத்திலிருந்து தனக்குள்ளிருந்து வெளிச்சத்தை வந்த ஞானி ஒருத்தர் இருக்கிறாரு. அவருக்குள்ளே இருந்து வருகின்ற வெளிச்சம் உலகம் முழுமையாகவே பரவுகிறது. அந்த பரவுகின்ற வெளிச்சமானது இவர் உடம்புக்குள் கல்லொளி கல் போல இவர் உடம்புக்குள் அசையாமல் இருந்து கொண்டு வெளிச்சமாக அசையும் வெளிச்சமாக வெளியே சென்று கொண்டே இருந்து ஒவ்வொருவருக்குள்ளுமே இங்கே கலக்கிறது. யார் எவ்வளவு பக்தியோடு சரணடைந்து உறுதியோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவிற்கு அவர்களுக்கு அது நன்மை செய்து கொண்டே இருக்கிறது. மேற்கொண்டு அந்த நன்மையை சரியாக பயன்படுத்தி அவர்களுக்கு உள்ளிருந்து அது உணர்த்தும் அறிவு வழியாக அதனை சரியாக கடைபிடித்து செல்பவர்களுக்கு இறைவன் மேற்கொண்டு அனைத்தும் தானாகவே இருக்கிறேன் என்பதை இங்கு உணர்த்துவான். இதுதான் அந்த பாடலுக்கான பொருள். நன்றி.
ரொம்ப அருமையான விளக்கம்ங்கய்யா. பெரிய அரிய சேவைகள்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க. நாங்களும் பயனடைஞ்சிட்டு இருக்கோம் உங்க கூட பயணிக்கிறதுனால. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கய்யா. அர்த்தநாரி ஐயா வாங்கய்யா. அர்த்தநாரி ஐயா இருக்கீங்களா? அர்த்தநாரி ஐயா மியூட்ல இருக்கீங்கய்யா. சரி.
சார் சார் வந்துட்டேன் சார். இன்றைக்கான பாடல் வந்து இந்த கண் ஒளி அப்படிங்கிறது திருவருட்பால கருவில் கலந்த துணையே என் கனிவில் கலந்த அமுதே கண்ணில் கலந்த ஒளியே என் கருத்தில் கலந்த களிப்பே அப்படின்னு ஒரு பாடல் இருக்கும். அந்த பாடல் கேட்டா ரொம்ப சிறப்பா இருக்கும். ஆனா அந்த பாட்டு இன்னைக்கு மனப்பாடம் பண்ண முடியல, அதை கேட்டு பார்த்தேன் அது மாதிரி. அதுக்கப்புறம் வந்து அதே மாதிரி இன்னும் ஒரு பாடல் நேத்திக்கு சரவணன் சார் வந்து இந்த 3 கனி பத்தி சொன்னாரு. அது அருட்பால தனித்தனி முக்கணி பிழிந்து வடித்தொன்றாய் கூட்டி அப்படின்னு ஒரு அருட்பா பாடல் இருக்கும். அதுவும் நம்ம பார்த்தோம்னா ரொம்ப தெளிவா புரியும். அதனால இன்றைக்கான பாடல் வந்து கந்தர் அனுபூதி, அதை நிறைவா அருணகிரிநாதர் பாடினது. அது வந்து எப்பவுமே அந்த பிரார்த்தனை பண்ணும்போது அதுல ஒரு வரி இருக்கும் கடைசியா, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அது 3 முறை சொல்லணும்னு வாரியார் சுவாமிகள் சொல்லுவாங்க. குருவாய் வருவாய் அருள்வாய், அது ப்ளீஸ் கம். குருவாய் வருவாய் அருள்வாய், அது இன்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இருக்கும். அதனால அந்த பாடல் இன்னைக்கு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னன்னா, வழிபாடுலயே இறைவனுக்கு 4 விதமான வடிவம் உண்டு அப்படின்னு ஆன்மீகத்துல சொல்லுவாங்க. 1 உருவம், 2 அருவம், 3வது அருவாரூபம் அப்படிங்கிறது, 4வது இந்த ஒளி வடிவம். இந்த ஒளி வடிவம் தான் ஞானத்தினுடைய வடிவம் அப்படின்னும் ஒரு கருத்து இருக்கும். அதனாலதான் அந்த ஒளி வடிவம் கண்ணில் கலந்து கருத்தில் கலந்து அப்புறம் உயிரில் கலக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கான பாடல் அது. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய், உருவாய் அருவாய் உளதாய் இலதாய், மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய், உருவாய் அருவாய் உளதாய் இலதாய், மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய், கருவாய் உயிராய் கதியாய் விதியாய், கருவாய் உயிராய் கதியாய் விதியாய், குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. சிவா திருச்சிற்றம்பலம். நன்றி.
ரொம்ப நன்றிங்க ஐயா. கிருத்தியாம்மா வந்திருக்காங்க, இன்வைட் பண்ணியிருக்கேன். மீதி மெய்யன்பர்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா சரவணன் ஐயா இருக்காரு, அர்த்தநாரி ஐயா இருக்காங்க, கேட்கலாம். ஒரு நிமிடம் காத்திருப்போம். கிருத்தியாம்மாவும் இன்வைட் பண்ணியிருக்கேன், அவங்க மேல வந்தா அவங்க பேசுவாங்க. அப்படி இல்லாட்டினா நம்ம நிறைவு செஞ்சுக்கலாம். கேள்வி பதில் இல்லைன்னா. அம்மா வாங்கம்மா, உங்களுக்கான நேரம்.
நன்றி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம நிறைவான விளக்கங்கள் பார்த்தாச்சு. பொதுவா நம்ம அர்த்தநாரியா ஓதுனதுக்கு அப்புறம் நம்ம பாக்குறது இல்ல, அதுதான் நிறைவா மனசுல அப்படியே நிறைந்திருக்கு. பாத்துக்கலாமே, நல்ல நிறைவான விளக்கம் கேட்டாச்சு. நம்ம நாளைக்கு பாத்துக்கலாமே.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா. ஐயா லைன் ஐயா நிறைவு செஞ்சிடலாங்க ஐயா.
நன்றி நன்றி ஐயா. மையன்பர்களை வணங்கி மகிழ்கின்றேன். தளத்தை நன்கு ஆளுமைத்த சத்யநாராயண அவர்களுக்கும் நன்றி. பாடல் பாடி எங்களை மகிழ்வித்த சன்னிதானத்துக்கு அழைத்து சென்ற அர்ச்சனை அவர்களுக்கும் நன்றி. என்றும் போல் சளைக்காது எவ்வளவு நேரமும் பேசவும் தயாராக இருக்கின்றேன், நீங்கள் கேட்க தயாராக இருங்கள் என்ற சரவண அவர்கள் தளத்துக்கு வருகை புரிந்தமைக்கும் நன்றி. அனைவரையும் மீண்டும் நாளை காலை சந்திப்போம், சிந்திப்போம். ஏதாவது பேசணுங்களா?
ஒரு சின்ன விஷயம் சொல்லிடலாம்னு நினைச்சேன். ஐயா வந்து குருவாய் வருவாய் குகனே அப்படின்னு நம்ம கிருபானந்த வாரியார் ஐயா வந்து 3 முறை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொன்னார்.
நன்றி நன்றி
சொன்னோடனே ஒரு சின்ன ஞாபகம் வந்துச்சு. குகன் அப்படின்ற குகனே வருவாய்ன்னு சொன்னாரு. அப்போ குகனை ஏன் அழைக்கணும், எவ்வளோ சாமி இருக்காங்க, ஏன் அவரை மட்டும் அழைக்கணும் அப்படின்னு சொல்றாருன்றதுக்கு குகனுக்கான பொருள் ஒன்று சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி சின்ன ஒரு சிந்தனை யோசிச்சேன். அதனால தான் நான் அனுப்பினேன். குகன் என்றால் யார் அப்படின்னா, இறைவன் வந்து குருவா வந்து நிற்கிறார் இல்லையா? இப்போ குரு வந்து பல வகைகளில் ஒருத்தரை சரி செய்து இறைவன்கிட்ட அழைச்சிட்டு போவார் இந்த இடத்துல குரு இல்லையா? ஒரு சிலருக்கு கொஞ்சம் சிலர் கண்டிப்பாக இருப்பார், சிலரிடத்தில் அன்போடு இருப்பார் இல்லையா? எப்படி எந்த நிலையில இருப்பார்? ஒருத்தருக்கு அண்டிப்பையும் காட்டுவார், அன்பையும் காட்டுவார் சில இடத்துல. ஸோ ஒவ்வொரு நேரத்துல ஒவ்வொரு மாதிரி காட்டுவார். ஆனா இந்த குகன் என்று சொல்லப்படுவர் எப்படி குருவா இருப்பார்னா, நட்போடு இருப்பாரா இந்த இடத்துல. அளவுக்கு அதிக நட்பு. ஒரு நண்பர் எப்படி இருப்பாரோ, டே இதை மட்டும் செஞ்சு கொடுறா அப்படின்னு நம்ம நண்பர்கள்கிட்ட பேசிக்குவோம் இல்லையா? இல்லை நண்பர் சொன்னால் மறுக்க முடியாது சில நேரத்தில். அதனால இந்த இடத்துல நட்போடு இருக்கக்கூடிய அன்போடு அதே நண்பர்கள்கிட்ட கண்டிப்பும் இருக்கும் சில இடத்துல. அதனால நீ இதை செஞ்சுதான் ஆகணும்னு சொல்லி நண்பர்கள்கிட்ட பழகிறவங்களுக்கு தெரியும் நட்பை வச்சு. ஸோ அந்த நட்போடு இறைவன் அழகாக இங்கே நம்மை இறைவனிடத்தில் ஒரு செயலை செய்ய சொல்லி அழைத்து செல்வார் குருவாக இருந்து. அப்ப முருகர் வந்து இந்த இடத்துல நண்பர் மாதிரி பக்கத்துல வந்து உட்காந்துக்குவாரா இந்த இடத்துல. முருகருடைய தத்துவம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தோம். யார் இந்த இடத்துல முருகர், நம்ம தான் இந்த இடத்துல முருகர்னு சொல்லி. அப்ப நாம் இந்த இடத்துல முருகராக இருக்கும்போது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் முருகர் தான் இந்த இடத்துல இல்லையா? அப்ப நம்ம சுற்றி இருக்க ஒவ்வொருவரின் வழியாக நம்ம கிட்ட வந்து ரொம்ப நட்போடு பழகி இறைவன் குருவாக அழைத்து செல்வார் அப்படின்னு சொல்றதுதான் அந்த குகன் என்ற பெயருக்கான ஒரு காரணம் இந்த இடத்துல. ஸோ சொல்லணும்னு நினைச்சேன், அதான். நன்றிங்கய்யா.
நன்றி நன்றிங்க ஐயா.
சார் நன்றி சரவணன் சார், நன்றி நன்றி. குகன் என்ற சொல்லின் பெயரின் பொருள், பெயர் சொல்லின் பொருள். நன்றி சரவணன் சார்.
மீண்டும் நாளை காலை சந்திப்போம், சிந்திப்போம். தளம் நிறைவுறுகின்றது. 5 4 3.